கும்பகோணத்தில் போய் ரோட்டரி மீட்டிங்கில் பேசுகிறதுக்கு போயிட்டு நேரம் இருக்குது அதிகமாக இருக்குன்னு சொல்லி கும்பேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலான்னு வெத்தலை பாக்கு தட்டு வாங்கினேன். அதில் வெத்தலை இல்லை, பாக்கு இல்லை. என்னடா தம்பி வெறும் தேங்காயும் பழமுங்குதுன்னு மூணாவது பெட்டி கடையில் போடணும். அங்கே ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு வெத்தலை பாக்கு கொடுறான்னு மூணு வெத்தலையும் ரெண்டு பாக்கு வச்சான். கூட ரெண்டு வெத்தலை வைக்கக்கூடாதான்னு அவன் சொன்னான். அன்னைக்கு நான் படிக்கிற காலத்தில் நீ கூட ரெண்டு மார்க் போட்டிருந்தீங்கன்னா நான் ஏன் இந்த கடையை வைக்கிறேன்னா. அப்போ தான் நான் கேட்டேன், நீ யாருன்னு. நான் குரோம்பேட்டையில் உங்ககிட்ட தான் படித்தேன்னா. அப்போது ஒரு ஞாபகம் எங்கே கொண்டு போய் மறுபடியும் என்னை குரோம்பேட்டை ஸ்கூலுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டுது. ஏன்னா என் தொடர்பான செய்தியை சொல்கிறான் இல்லையா, என் தொடர்பான செய்தியை பரிமாறுகிற போது எனக்கு எண்ணம் அதில் தான் போகும். அப்போ எவ்வளவு உளவியல், சைக்காலஜி. ஃப்ராய்டு சொல்வார், மேல்மனம், நடுமனம், ஆழ்மனம். மேல்மனம் என்னை பற்றிய சிந்தனைகளையே கொள்ளும், நடுமனம் என்னை சார்ந்தவர்களை பற்றிய சிந்தனைகளை மேற்கொள்ளும், ஆழ்மனம்தான் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கிற தொடர்பை உடையது ஆழ்மனம்தான். இந்த ஆழ்மனதிலே இந்த பரம்பொருளை தாங்கிக் கொள்ளுகிறவன் தான். வெள்ளத்தை நோக்கி பள்ள பள்ளத்தை நோக்கி வெள்ளம் போவது போல உள்ளத்தை பள்ளமாக்கி கொண்டால் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெறானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கு என்ற திருமூலருடைய படி. காஞ்சிபுரத்திலே காடவர்கோன் கட்டிய நிஜக்கோயிலுக்கும் எழுந்தருள முடியாது என்று கருதி அதே நாளில் அதே நட்சத்திரத்தில் அதே நேரத்தில் ஒருவன் பிரம்மாண்டமான கோயிலை திருநின்ற ஊரிலே கட்டியிருக்கிறான். அந்த கோயிலுக்குத்தான் நான் எழுந்தருளுவேன் என்று பெருமான் சொன்னபோது அந்த கோயில் எங்கே என்று அவன் அரசன் தேட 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 பூசலார் நாயனார் மனக்கோயிலில் கட்டியிருக்கிறான். உண்மை அன்றைக்குத்தான் தெரிந்தது என்றால் நிஜ கோயிலை விட மனதை கோயிலாக்குகிறவன் தான் மகத்துவமான பக்தன் என்பதைத்தானே அது காட்டுகிறது என்றால் அந்த மனமாற்றத்துக்கு உரிய சொல்லியா அழகையாது. நீ எப்பொழுதும் எம்பெருமானுடைய திருவடியை பிரிய மாட்டாயே, எப்பொழுது எப்படி பிரிந்து வந்தாய்? அவ்வளோதாங்க, வந்த நோக்கமே மறந்து போச்சு அவனுக்கு. நாம் எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம்? நிறைய பேர் சில நேரங்களில் அப்படி தான் போவோம். நான் கேட்குறேன், இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் கேட்குறேன், திருப்பதி பெருமாள் சன்னதிக்கு போயிருப்பீங்க, ஏழுமலையான் சன்னதிக்கு போயிருப்பீங்க. சிரமப்பட்டு வைக்க கீழே நின்று எல்லாம் உள்ளே போய் ஜெகஜோதிய பெருமான் காட்சி கொடுக்கிற திவ்ய தரிசனத்தை பார்க்குற போது யாராவது நினச்சதெல்லாம் வேண்டனீங்க. பட்டியல் வச்சுருந்துருப்போம், இதை வேண்டணும் அதை வேண்டணும்னு. ஒன்றுமே வேண்ட மாட்டோம், அப்படியே வந்து வெளியில் நினைப்போம். ஏன்னா அது அத்தனையும் மறந்துடும். அதுதான் இந்த மனம் எதில் லயிக்கிறதோ அந்த நோக்கத்தை கூட அது மறந்துடும். அதுதான் அந்த மனதினுடைய மகத்துவம். பறந்து விரிந்து கிடக்கிற சூரிய கிரணக்கதிர்களுக்குள்ள நெருப்பு சக்தி இருக்கிறது, ஆனால் அது பற்றுவதில்லை. ஒரு குவிலன்ஸ் மூலமாக கீழே ஒரு பேப்பரையே தேங்காய் நேரம் வச்சிங்கன்னா அது எங்கே நெருப்பு வரும்.
இல்லையா? சூரியனை போன்றதுதான் அந்த மனம். இந்த மனதை ஒருமுகப்படுத்துவோம். ஒருமுகப்படுத்துகிற போது அங்கே ஒரு மிகப்பெரிய வல்லமை, சக்தி சத்தியமாக பிறக்கும், சத்தியமாக பிறக்கும். அதுக்கு பேர் தான் தியானம்னு பேர். இந்த மனதை ஒருமுகப்படுத்தணும். காலால் நடக்கிற கால்நடைகளுக்கு கால்நடைகள்னு பேரு. மனதால் நடப்பதனால் தான் மனிதனுக்கு மனிதன்னு பேர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்றை சந்தித்து அகிம்சாவிலே ஏன் ஜீவான்ய ஒழுக்கத்தை கைபிடித்து கடையெடுத்து எந்த உயிருக்கும் பாபத்தில்லாமல் நான் விடுதலை பெறுவேன் என்ற ஒரு உயரிய நோக்கம் நிறைவேறுமா என்று எல்லோரும் கேள்வி கேட்டபோது நிறைவேற்றுவேன் என்று இது நிறைவேற்றிய பெருமை அண்ணல் காந்தியடிகளுக்கு இருந்த வரலாறு தானே நெல்சன் மண்டேலாவுக்கும் போனது. சார், இது சாத்தியமாகும் என்ற நம்பிக்கை இந்த மனம் தீர்மானிக்கணும். அதை மனம் தீர்மானித்து விட்டால் அந்த மார்க்கங்கள் தானாகவே வரும், சாதிக்க முடியும். அதனால்தான் இந்த மனதை மடைமாற்றம் செய்கிறதுக்கு கம்பன் பண்ற உத்தியா, அருமையான உத்தி. இது மாதிரி யாராலும் எந்த கவிஞனாலும் எழுத முடியாது. ஓ கவி ஓட்டத்தில் என்ன வேணாலும் எழுதிடலாம். எதிர்த்து எதிர் எதிர்வரப்போகிற பெரிய பிரச்சனையை எளிமையாக்கிற அழகான சாகசமையா அது, அழகான சாகசம். அப்போ அவனுடைய மனமெல்லாம் போயிடுச்சு. அப்போ ராமபிரான் இப்போ என்ன பண்றாரோ, உட்கார்ந்தாரா, நிற்கிறாரா, உறங்குறாரா, வேதனைப்படுறாரா, காய்கறி சாப்பிட்டாரா, கனி சாப்பிட்டாரா, என்ன சாப்பிட்டாருன்றது திரும்ப அத்தனை எண்ணங்களும் அங்கே பறந்து போனதுனாலே வந்த வேலையை மறந்துட்டான் இலக்குவன். இதாங்க சந்தர்ப்ப சூழ்நிலை. மறந்துட்டு என்ன பண்ணா, அந்த இடம் அடுத்த இடம் நம்ம அனுபவிக்க வேண்டியது அது இடம். இந்த இடம் கவிஞன் கவிதை எப்படி விளையாடுது தெரியுங்களா? அன்பானவர்களே, உங்களை வணங்கி கேட்குறேன், இந்த இடத்தை எடுத்து கூட நாளைக்கு படித்து பாருங்க. அந்த சொல்லு இவர் உள்ளே வந்தார், அந்த அம்மா தூரமாக நின்று ஒரு தூண் மறைவிலிருந்து சொல்கிறாங்க, ஐயனி ஆழிவேந்தன் அடியனை பிரிகலாதாய் எழுதியது என்னை என்றாள் இசையினும் இனிய சொல்லாள். இந்த வார்த்தை காதல விழுது, முகத்துக்கு நேராக வரல, காதல விழுது. காதல விழுந்து உள்வாங்கி கொண்ட இலக்குவன் அடுத்த கட்டம் என்ன நினைக்கிறான் தெரியுமா? ஆர்கோலோ உரை செய்தார் என்று. எப்படிங்க டேர்ன் பண்றார் சார். நமக்கு இப்போ நம்ம உள்ளே போகிறோம், ஒருத்தர் அங்கே சைட்லேருந்து பேசுகிறாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம பாதையை கழுத்தை அப்படி திருப்புவோம்ல, யாருன்னு திருப்பி பார்ப்போம்ல. அதை வார்த்தையிலே கம்பன் வெளிப்படுத்துகிறான். எப்படியா? ஆர்கோலோ உரை செய்தார் என்று. யார் இந்த வார்த்தையை சொல்றதுன்னு இப்படி திரும்பி பார்த்தாராம். பார்த்த உடனே அருள் வர சீற்றம் மக, ரெண்டே சொல்லில் முடிச்சிட்டார். கண்டனன் கற்பினுக்கணிய என்றது போல இந்த இடத்துல ரெண்டே வார்த்தையில சொல்லிட்டார். ரொம்ப நீட்டணும்னு அவசியம் கிடையாது.
அருள் வர ராமபிரானை நினைத்த மாத்திரத்தில் அவனுக்கு அருள் வந்துட்டது. சீற்றம் அக கோபம் போயிட்டது. இதை மாதிரி ஒரு அழகு எந்த கவிஞனாலும் எங்கேயும் படைக்க முடியாது. ஒருவேளை கம்பனே மறுபடியும் பிறந்தாலும் அவனேலும் பாட முடியாது. சில அதிசயங்கள் ஆச்சரியங்கள் நாமே கூட நிகழ்த்தி இருப்போம். நாம பண்ணோன்னு ஒரு பெரிய சிற ஆச்சரியம் நமக்கு வரும். ஆர்கொலோ உரை செய்தார் என்று அருள் வர சீற்றம் மக பார்கொலாம் முழுவன் திங்கள் பகல் வந்த வடிவினாளை ஏர்கொலாம் இறைமுகம் எடுத்து நோக்கி அப்படியே பார்க்கிறான் அந்த தாயை. தாரை வெள்ளாடை உடுத்தி கொண்டு தன்னுடைய கணவனாகிய வாலை மறைந்ததனாலே அவள் வெள்ளாடை உடுத்தி ஒரு தமிழனுடைய பண்பாட்டினுடைய வாழ்க்கை அம்சத்தையும் அங்கே கம்பன் பொறித்து வைக்கிறான். வாழ்நாளிலே ஒரு பெண்ணுக்கு ஏற்றம் அத்தனையும் தருபவனுடைய கணவன் என்ற ஒரு பண்பாட்டை நெறிகாத்த பூமி இது பூமி. இன்னும் சொல்ல போனால் இவன்தான் உன் கணவன் என்று குறிப்பிட்டு சொன்ன பிறகு திருமணம் நடப்பதற்கு முன்பாகவே அவன் போர்க்களத்தில் நாடு காப்பதற்காக புறப்பட்டு மாண்டுவிட்ட பிறகு மறுமணம் செய்து கொள்ள மாட்டேன், என்றைக்கு அவன்தான் என் கணவன் என்று சொன்னீர்களோ அவன்தான் என் நினைவில் முழுவதும் நிறைந்திருப்பவன், எனக்கு திருமணம் வேண்டாம் என்று மறுத்த திலகவதியார் வாழ்ந்த புண்ணிய பூமியா இந்த பூமி. என்ன கல்ல கலாச்சாரம், என்ன நாகரிகம். What is your கல்ச்சர்னு சர்தார் வல்லபாய் பட்டேலை கேட்டபோது அவர் கல்ச்சர் is அக்ரிகல்ச்சர்னு சொன்னார். ஒரு புனிதமான மண்ணியா, புனிதமான பூமியா. இந்த பூமியில் இன்னைக்கு என்னென்ன தலைகீழ போகுது, வருத்தமாக இருக்கு. பெற்றோர்களை உங்களை நான் வணங்கி கேட்குறேன், உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் நிறைய பேசுங்க, நிறைய பேசுங்க. அதுவும் வளர்ந்த பெண் பிள்ளைகளிடத்தில் தாய் தான் அதிகமாக பேசணும். கேட்க மாட்டாங்கன்னு நாம் விலகி நிற்க விலகி நிற்க யாரோ ஒருவர் ஆசை வார்த்தைகளை தொலைபேசியில் அள்ளி வீசுவதனால் இந்த சமூகம் பாழாய்கிறதோ என்று ஒரு பயம் எனக்கு இருக்கிறதுனாலே பெற்ற பிள்ளைகளிடத்தில் மனம் திறந்து பேசுங்கள். அந்த அன்பையும் அருளையும் கருணையும் இரக்கத்தையும் பிள்ளைகளிடத்தில் கொட்டுங்கள். அந்த நம்பிக்கை அவர்களுக்கு பிறக்கும். பேச மறந்ததனால் தான் பல பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறது. பேசணும், நிறைய பேசணும். இந்த காலம் அப்படி இருக்கு. ஜோசியர்கிட்ட அந்த பொண்ணு கையை நீட்டுது, பார்த்துட்டு ஜோசியர் சொல்கிறார், நீ காதலிச்ச பையனே கல்யாணம் பண்ணிக்கோமான்னார். இந்த பொண்ணு சொல்லுது, குறிப்பாக எந்த பையன்னு சொல்லிட்டீன்னா ராமா, நாம் எங்கே போகிறோம்? ஒரு இல் ஒருவில் ஒரு சொல் என்று வாழ்ந்து காட்டினாயே ராமா, நாம் எங்கே போகிறோம்? என்ன ஒரு அழகு பார்த்தீங்களா? ஏர்குலாம் இறைமுகம் எடுத்து நோக்கி மங்கள அணியை நீக்க மணி அணி துறந்து கோ கோதை கொங்கும் குங்குமம் சாந்தம் சொட்டா வெள்ளாடையை உடுத்திருந்த அந்த பெண்ணை பார்த்து அழ ஆரம்பிச்சிட்டான். சார், இதுதான் சார் ஆச்சரியம். கோபத்தோடு வில்லையும் அம்பையும் கையில் எடுத்து கொண்டு வந்து சுக்ரீவனை சம்ஹாரம் செய்வதற்காக உள்ளே நுழைந்தவன் ஒரு குணசீலனாக மாறி ஒரு ஆண்டவன் சன்னதியில் ஒரு அடியவன் அழு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கிவாருப்பது போல அழுகிறான் என்றால், ஆத்திரத்தோடு கொலைவெறியோடு வந்தவனை அழ வைக்கிறான் கம்பன் என்றால், இந்த கம்பன் கவிதையை விட உலகத்தில் எந்த கொம்பனும் எழுத முடியாது என்ற சரித்திரத்தை உருவாக்கிய இடம் அந்த இடம். மங்கள அணியை நீக்கி மணி அணி துறந்து வாச கொங்கலர் கோதை மாற்றி கொங்குமம் சாந்தம் சொட்டா பொங்குமம் நகில்கொள் போக கழுத்தோடு நங்கையை போ கண்டவள்ள நயனங்கள் பனிப்ப நின்றான். வெள்ளாடை உடுத்தி கொண்டு நிற்கிறாள் தாரை. அந்த தாயை பார்த்த மாத்திரத்தில் நீ தன்னை அறியாமல் அழுகிறான். தாரையை பார்த்து இவனிடத்தில் தாரை தாரியாக கண்ணீர் வருகிறது. ஏன்? முதல்ல அந்த வார்த்தை என்ன பண்ணிச்சு? ரெண்டு விஷயங்க. ஒன்று சொல் ஒரு மாற்றத்தை உருவாக்கியது, இன்னொன்று ஒரு செயல் இன்னொரு மாற்றத்தை தருகிறது.